எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் டே. நான் பண்ண ப்ராஜெக்ட் நினைத்தாலே இனிக்கும் தௌசண்ட் எபிசோட்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்கிறது. ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆச்சு. நினைத்தாலே இனிக்கும் ஸ்டார்ட் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. ஃபோர்த் இயர்க்குள்ளே ஸ்டெப் இன் பண்ணுறோம். இந்த டைமை யூஸ் பண்ணி என் டேரக்டர்ஸ், கேமராமேன், எல்லா டெக்னீஷியன், கேஸ்ட் அண்ட் க்ரூ, மெயினாக channel Zee Tamil and Zee தமிழில் ஒர்க் பண்ணுற இபிஸ், ஹெட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது நான் பர்சனலாக நினச்சேன்னா ஒரு முந்நூறு எபிசோட் மேக்ஸிமம் போவோம். நம்ம நடித்த சீரியலில் இரநூறு எபிசோட் தான் ஓடி இருக்கு. இது ஒரு முந்நூறு போவோம், முந்நூறு போனாவே இது பெரிய ஹிட்டுன்னு என் பர்சனலாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. அப்புறம் டைம் சேஞ்ச் பண்ணாங்க, இல்லை டைம் இவ்வளோ மாறிச்சுன்னா டைம் மாறிச்சுன்னா சீக்கிரம் முடிஞ்சிருந்தாங்க. இப்போ நம்ம தௌசண்டில் வந்து இருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு மிக்க மிக்க நன்றிகள். மெயினாக இந்த வீடியோ எதுக்குன்னா, நினைத்தாலே இனிக்கும் ஃபேன்ஸ், என்ன ரசிக்கிற பீப்புள், என்ன ரசிக்கிற ஆடியன்ஸ், மொதல் நாள்லேருந்து ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் த்ரூ அவுட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளோ எடிட்ஸ், அவ்வளோ ஃபேன்மேட் போஸ்டர்ஸ், எங்கே போனாலும் சித்தார்த் சார் சித்தார்த் சார்னு சொல்கிறது, வேம்பு சார்னு சொல்கிறது. இதுக்கு என்னால் நான் என்ன திரும்பி பண்ண போகிறேன்னு தெரில. இன்கேஸ் நீங்கள் என் மேலே ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை என்னால் முடிஞ்ச அளவு அதை நான் வந்து பிரேக் பண்ணாமல் பார்ப்பேன். கீப் சப்போர்ட்டிங். ரொம்ப ரொம்ப நன்றிகள். Thank you. பார்ப்போம்.